நிறைந்த என் இசை குழுவினர்களுக்கு என்னோட நன்றி. பரமங்குறிச்சியிலேருந்து ராஜதுரை. இந்த இசை வந்து நையாண்டி மேளம், ராஜ மேளங்கிறது வந்து ஒரு நேரத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்தது. தாய் தகப்பங்க எங்களை இதெல்லாம் யாருக்குமே கிடைக்காத விஷயம் அப்படின்னு எங்களை இதை ஆளாக்கி எங்களை இது பண்ணாங்க. இன்றைக்கி நாங்களும் ஓரளவுக்கு இதை பண்ணிவிட்டு இது பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எனக்கு பையனுங்க ரெண்டு பேர் நான் படிக்கிறாங்க, பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, இசை பள்ளியில் நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க. நம்ம தென் மாவட்ட தொகுதியில் தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டமும் நாதஸ்வரத்துக்கு ஆள் கிடையாது. அரையும் குறையுமா பாதியில் தூத்துக்குடியும் எடுத்துக்கிடுவோம், திருநெல்வேலியும் எடுத்துக்கிடுவோம். அரையும் குறையுமா நாதஸ்வரம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படி இருக்குது. இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த நையாண்டி மேளமோ இந்த ராஜ மேளமோ எப்படி இந்த தென் மாவட்டத்தில் இது பண்ண முடியும்? இதே தஞ்சாவூர் எடுத்துக்கிடுவோம், சீர்காழி எடுத்துக்கிடுவோம், இந்த லைன்லாம் அந்த க இதை கரெக்டாக செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த பையங்களை நல்ல மாதிரி வளர்த்து விட்றாங்க. ஆனால் இந்த தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் எந்தமான இந்த இதுக்கு ஒன்றுமே கிடையாது. காரணம் என்னென்னா இந்த மாதிரி அந்த பேண்ட் செட்டு அது இதுன்னு நாசிலி அதுன்னு போட்டு நிறைய பண்ணுறாங்க. இதுக்குனால இங்கே இந்த கலைக்கு உள்ள நாதஸ்வரம் இந்த தவுளு இதுகளுக்கு உள்ள இதே இல்லை. அதனால நிறைய விஷயங்கள்லாம் இது நாங்கள் நாங்கள் எங்களோட திறமையை இது பண்ணி வச்சு அவ்வளோ வரைக்கும் ஒரு பிள்ளைகளை கூப்பிட்டு படிக்க வச்சோன்னா எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அரையும் குறையுமா என்னென்னா ஒரு தொழில் சொல்லிக் கொடுக்க வாத்தியார் இன்றைக்கி பாருங்கள், திருநெல்வேலியில் வாத்தியார் கிடையாது. இன்னும் கலை பண்பாட்டில் தூத்துக்குடியில் எடுத்துக்காங்க, கலை பண்பாட்டில் அரையும் குறையுமா அங்கேயும் பையன் படிக்கிறான். அரையும் குறையுமா சொல்லிட்டு அவர் வாத்தியார் இல்லை. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைகள் என்னமோ அந்த பிள்ளைகள்லாம் என்னமோ என்ன எங்கே போய் படிப்பாங்க? ஒரு நாதஸ்வரம்னா ஒரு வாத்தியார் முழுசாக இருந்து அவனை ஆளாக்கி விடுறது தான் பெரிய விஷயம். இன்றைக்கி அப்படி இருந்துக்கிட்டு இருக்குது. இதை நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவோம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு கலை பண்பாட்டில் எல்லா விஷயமும் இதை அவங்களா எல்லாம் ஒரு இது பண்ணி கொடுத்து பிள்ளைகளை வளர்த்து வெளியே விடுவாங்க அப்படின்னு நாங்கள் பெரும்பாலும் நம்பி இருக்கிறோம். இந்த கலையை நம்பி இருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு வேண்டுகோள். முத எங்களுக்கு இந்த வாத்தியார் இந்த ரெண்டு ஏரியாவுக்கும் வாத்தியார் போட சொல்லி உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன். நன்றி.